தாம்பூலமா? பழக்கம் இல்லையே. பார்வதி, என்ன இது பார்வதி? சாப்பாடு போடுறேன், காஃபி கொடுக்குறேன், அதெல்லாம் சரிதான். ஆனா இது மாதிரி வேலையை நீ செய்யலாமா? தப்பில்லை.
இந்த ஆளு கணக்கு எழுதியிருக்காரு. ஓய் அசிஸ்டன்ட், ஓய் அசிஸ்டன்ட், மனுஷன் கூப்பிடுறான். இந்த தயா, ஓஹோ தூங்குறாரா? தயா, அவ்வளவு பெரிய தூக்கமோ ஐயாவுக்கு?
நீங்களா சார்? ஐயோ என்ன சார் அவசரப்பட்டு எழுப்பிட்டீங்க சார். ஒரு அபூர்வமான கனவு சார்.
கனவுல கனவு
உங்களை போல ஒரு திருட்டு பையன் அங்க வந்து தங்க கட்டியெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்தான். அவனை அடி அடின்னு அடிச்சு ஒரே குத்துல 6 பல்ல காட்டிட்டான் சார். கொஞ்சம் இருங்க, கடைசியில அவன் என்ன அடிக்கிறான், அவனை நான் அடிக்கிறான், நான் பாத்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் இருங்க சார்.
பாக்குறீங்களா? இந்தையா இந்தையா, ஆமா இது கனவு காண்ற இடமா?
ஐயோ சார் சார் என்ன என்ன போட்டீங்க?
ஆமா, நீர் என்ன கணக்கா எழுதியிருக்கீர்?
ஏன் சார் சரியா இருக்குன்னு
சரியா எழுதியிருக்கிறா? தவறியா? வரவை செலவில் எழுதியிருக்கீர், செலவை வரவில் எழுதியிருக்கீர். எல்லாரும் பைசாவை ரூபாய் ஆக்குறாங்க. நீர் ரூபாய் களத்துல போட வேண்டியதை பைசா களத்துல போட்டிருக்கீர்.
ப்ளீஸ் மன்னிச்சுங்க சார், ஏதோ தவறு நடந்து போச்சு.
நீர் இன்னும் கொஞ்ச நாள் இங்க வேலைக்கு இருந்தா திவால் ஆக வேண்டியதுதான்.
மன்னிப்பு நடந்து, மன்னிப்பு
மன்னிப்பா. நான் இப்ப மேனேஜர் கிட்ட போய் ரிப்போர்ட் பண்றேன்.
சார், ப்ளீஸ் ப்ளீஸ் மன்னிச்சுங்க சார். சார் இந்த நிலைமையில என்ன வெளியில அனுப்பிச்சிட்டீங்க, நான் நடுத்தருவு நானா நிக்க வேண்டியதான் சார்.
அட அதுக்கு நான் என்ன செய்யறது?
மன்னிச்சு சார். சார் சார் எங்க மாமனார் போனா உங்களுக்கு தெரியாது சார், ரொம்ப கோபக்கார மனுஷன்.
ஏய்யா, உங்க மாமனார் என்னையா செய்திருவாரு?
இருங்க இருங்க சார். என்ன ஐயோ ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ், நான் என்ன சொன்னேன்? ஐயோ நான் உங்களை ஒண்ணு சொல்ல சார். எங்க மாமனாரு நான் வேலைக்கு வந்து போயிட்டு இருக்கேன்னாலே திருப்தி படாதவர். இப்ப நான் வேலையை விட்டு நின்னுட்டேன்னா வெளியே நிக்க வச்சிருவார் சார். மன்னிச்சுங்க சார். சார் சார்
என்ன என்ன சார் என்ன?
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா என்னுடைய ஓன் மேட்டரா 5 மினிட்ஸ் பேசணும், சான்ஸ் தர்றீங்களா?
ஓன் மேட்டர் ஆபீஸ்ல தான் பேசுறது. பையா,
இல்ல சார், இல்ல நீங்க வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, ஒரு ஹாஃப் கப் காஃபி சாப்பிட்டுட்டு அப்படி கொஞ்சம் தான் ஜாலியா.
அதாவது லஞ்சம்
ஐயோ நீங்க என்ன அப்படி நினைக்கிறீங்க சார்?
அதெல்லாம் முடியாதியா போய்யா.
சார் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வாங்க சார். நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு
சரி பாப்போம் ஐயா.
சார் அந்த புக்கை கொடுங்க, அதெல்லாம் நான் திருத்தி கொடுத்துட்றேன்.
சரி, இனிமேலாவது கவனிச்சு எழுதுங்க.
Thanks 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 sir.
இந்த தடவை மன்னிச்சிருக்கு.
நாளைக்கு கண்டிப்பா வந்துடணும் சார், மறந்துடாதீங்க.
சரி பாப்போம்.
ஐயோ முள்ள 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 முள்ள. சாப்பாடா? என்ன சிரிச்சியா? ஏதோ ஆபத்துக்கு அறிகுறி.
நான் சிரிச்சா உங்களுக்கு ஆபத்தாக்கும்.
நீ காரணம் இல்லாம சிரிக்க மாட்டியே. உன் சிரிப்பத்தான் நான் அளந்து வச்சிருக்கிறேனே.
எப்படியா?
எப்படின்னா, அப்படின்னா ஒரு ஜாக்கெட், அப்படின்னா ஒரு ஜாக்கெட்டு சேலை, அப்படின்னா ஒரு நெக்லஸ். இதுல எந்த ரகமோ?
நான் என்ன இப்படியா சிரிக்கிறேன்?
நான் ஒன்ன மட்டும் சொல்லலம்மா, பொதுவா பெண்கள் காரியத்தை சாதிக்கக்கூடிய வழி இதுங்கிறத வகுத்து காட்டினேன்.
அதெல்லாம் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நாடகத்துக்கு போலாங்க.
நாடகத்துக்கா? ஐயோ, செப்பால் அடிச்ச காசு கூட என்கிட்ட கிடையாது. காரணா இருக்கு, அது கீழே கடந்து எடுத்தது.
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாங்க.
சரி,
நான் எதுக்காக சொல்றேன்னா,
இங்க once more once more once more once more. Very good idea, first class idea.
என்ன பார்வதி, எவ்வளவு சொன்னாலும் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்க. நீ என்ன பச்சை குழந்தையா? எந்திரி பார்வதி.
என்னமோ சரோஜா, எனக்கு பயமாவே இருக்கு. நான் என்ன செய்தாலும் அவர் என்னை விட்டு விலகி போய்கிட்டே இருக்காரு.
அவர் விலகி போறதுனால உங்களுக்குள்ள இருக்க பந்தம் விலகி போயிடுமா? பார்வதி, வாழ்க்கைங்கிறது ஒரு அகண்ட சமுத்திரம், சம்சாரங்கிறது அதுல ஒரு படகு. அந்த படகின் துடுப்பு நீ, படகோட்டி அவர். உன் உதவி இல்லாம அவர் அந்த படகை செலுத்தவே முடியாது. இத பாரு, தைரியமா இருந்து அவர் விலகி போறதுக்கு என்னதான் காரணங்கிறத என்னைக்காவது தெரிஞ்சுக்க.
அப்போ நீங்க இப்பவே வெளியே போறீங்களா?
இல்ல இல்ல, உன் புருஷன் வந்ததுக்கு அப்புறம் எல்லா ஏற்பாடுகளையும் செய்துட்டு தான் போறோம். வா.
என்ன சரோஜா, இன்னும் ஆகல? ரவி வந்தாச்சு.
இதோ ஒரு நிமிஷம்.
அட இறப்பா வர்றேன்.
எங்கே பிரயாணம்?
நாடகத்துக்கு போலான்னு உசுர வாங்கினா சரின்னு.
ரெண்டு பேருமே போறீங்களா?
ஆமா, உங்களுக்கு இடைஞ்சலா நாங்க இருக்க மாட்டோம்.
அட, நாடகத்துக்கு போலான்னு நானும் டிக்கெட் வாங்கி வச்சிருக்கேப்பா.
ரொம்ப நல்லதா போச்சு. அந்த டிக்கெட்டை என்கிட்ட கொடு, போய் பார்த்துட்டு வந்து கதையை சொல்றேன்.
சரிதான் போ, எல்லாருமே போலான்னு 4 டிக்கெட் வாங்கி வச்சிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப நல்லதா போச்சு.
சரிதான், அவங்கள தயாரா இருக்க சொல்லு, நான் போய் டாக்ஸி கொண்டாடுறேன்.
மிக மிக நல்லதா போச்சு. <laughs> சர்ஜா, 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 ரவியை கார் கொண்டு வர போயாச்சு. சீக்கிரம் சீக்கிரம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
ரவி,
ரவியா வாப்பா வா. ஏம்பா ஒரு கடிதம் கூட எழுதலையே?
இல்லைங்க, கடிதம் வேற எழுதி உங்க மனசு கஷ்டப்படுத்த நான் விரும்பல.
அப்படின்னா
ரயில் விபத்துல எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
டேஞ்சரே ஐயா டேஞ்சரே, வெரி டேஞ்சரே, வெரி வெரி டேஞ்சரே. உலகினில் மனிதர்கள் நடைமுறை தவறுதல் டேஞ்சரே ஐயா டேஞ்சரே. ஓங்கி போன காலத்திலே உட்கார்ந்து சாப்பிடவே, ஓங்கி போன காலத்திலே உட்கார்ந்து சாப்பிடவே, உழைப்பாலே தேடிய பணத்தை ஊதாரி செலவுகள் செய்தா டேஞ்சரே ஐயா டேஞ்சரே. பட்டம் பதவிக்கு ஆசைப்பட்டால் துட்டுக்கே வரும் டேஞ்சரே. பக்கமேளமும் சரியில்லாட்டி பாடகனுக்கு டேஞ்சரே. பட்டம் பதவிக்கு ஆசைப்பட்டால் துட்டுக்கே வரும் டேஞ்சரே. பக்கமேளமும் சரியில்லாட்டி பாடகனுக்கு டேஞ்சரே. முட்டா பசங்களை யோசனை கேட்டா மூளைக்கு ரொம்ப டேஞ்சரே. முட்டா பசங்களை யோசனை கேட்டா மூளைக்கு ரொம்ப டேஞ்சரே. முரடன் கிட்டே முட்டிக்கொள்வது முதுகு தோலுக்கு டேஞ்சரு, வெரி டேஞ்சரே ஐயா கண்ட பெண்களை தெருவில் பார்த்து கண்டடிப்பது டேஞ்சரு, கடை கண்டடிப்பது டேஞ்சரு. கரண்ட் கம்பத்து மேலே ஏறி கம்பியை தொடுவது டேஞ்சரு. பெண்டு பிள்ளைகள் ஆசை கொண்டவன் சண்டைக்கு போவது டேஞ்சரு. பெரியோர் சபையில் சிறியோர் சென்று பேச போவது டேஞ்சரு, வெரி டேஞ்சரு, ஐயா டேஞ்சரு. கல்லாத கலைஞரானால் கலைக்கு ரொம்ப டேஞ்சரு. காப்பி அடிக்கிற பசங்க கிட்ட கதையை படிப்பது டேஞ்சரு. இல்லாதார் இருப்பவர் போல நடிப்பது மெத்த டேஞ்சரு. இருப்பவரும் இல்லாதவரை அவமதிப்பதும் இனிமே டேஞ்சரு, வெரி டேஞ்சரு, ஐயா டேஞ்சரு. காட்டையும் மேட்டையும் உழுகா போனா கஞ்சிக்கே வரும் டேஞ்சரு. கட்டுப்பாட்டில் அடங்காதவர்கள் கட்சியில் இருப்பது டேஞ்சரு. போட்டு போட தெரியாவிட்டா நாட்டுக்கு அதனால் டேஞ்சரு. போட்டு போட தெரியாவிட்டா நாட்டுக்கு அதனால் டேஞ்சரு. உலகம் போற்றும் உத்தமனானால் உயிருக்கே வரும் டேஞ்சரு, வெரி டேஞ்சரு, ஐயா டேஞ்சரு. தன்னலமற்ற தியாகிகளுக்கு சர்க்கார் பதவி டேஞ்சரு. சர்க்கார் பதவி கொண்டவனுக்கு தாட்சண்யம் தான் டேஞ்சரு. தன்னலமற்ற தியாகிகளுக்கு சர்க்கார் பதவி டேஞ்சரு. சர்க்கார் பதவி கொண்டவனுக்கு தாட்சண்யம் தான் டேஞ்சரு. அண்ணன் தம்பி வைத்தவனுக்கு அடுத்தவனாலே டேஞ்சரு. அறிவில்லாதான் எவனோ அவனுக்கு அவனே வெரி வெரி டேஞ்சரு, வெரி டேஞ்சரு, ஐயா டேஞ்சரு. உலகினில் மனிதர்கள் நடைமுறை தவறுதல் டேஞ்சரு, ஐயா டேஞ்சரு.
ஏன் பரவி, அப்போ நம்ம வீட்டுக்கே போலாமா?
இல்லைங்க, இப்ப வேண்டாம், நாளைக்கு வர்றேன்.
கட்டாயம் வரணும்.
அப்படி.
அப்ப நாங்க வரேன்.
பார்வதி, என்ன இது? தவறில்லை?
இல்லை, தவறில்லை. உரிமை, உன்னதமான சேவை, மணவாளனுக்கு மனைவி செய்ய வேண்டிய பவித்திரமான தொண்டு. இதற்கு கூட நான் அருகதையற்றவளா? ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய நாணத்தையும் மறந்து நானாக உங்களை தேடி வரும்போதெல்லாம் என்னை விட்டு விலகச் செல்லும் காரணம்தான் என்ன சொல்லுங்கள்.
பார்வதி, நீ கற்பனையிலே வாழ்கிறாய். இல்லாததை இருப்பதாக எண்ணிக்கொண்டு உன் இதயத்தை பாழ்படுத்திக் கொள்கிறாய். உன் கன்னத்தில் கண்ணீர் வடிவதை காணும் போது என் உள்ளம் சொல்ல முடியாத வேதனையால் துடிக்கிறது பார்வதி. இதோ பார், வேறொருவர் பணிவிடையில் வாழ்வதில்லை என்று நான் ஒரு சங்கல்பம் செய்து கொண்டிருக்கிறேன்.
நான் அந்நிய பெண் அல்லவே, உங்களுடைய மனைவிதானே.
பார்த்தாயா, இந்த இடத்தில் தான் நீ தவறு செய்கிறாய். யாராயிருந்தாலும் சங்கல்பம் என்று ஒன்றிருந்தால் அதை அனுசரிக்க வேண்டியதுதான் முறை.
நான் அந்த பாக்கியத்திற்கு கூட அருகதையற்றவளாகிவிட்டேன். ஆனா என் வாழ்வு உங்களிடம்தான் இருக்கிறது.
பார்வதி, உன் வாழ்வை வண்ணமலர் சோலையாக்கத்தான் நான் இரவும் பகலும் முயற்சி செய்து வருகிறேன். உன் சிந்தனை தவிர இப்போது என் சிந்தையில் வேற எதுவுமே இல்லை.
அன்பு பொங்கும் உங்கள் பேச்சில் ஆனந்தமடையும் என் இதயத்தை இத்தனை நாள் நீங்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை?
பைத்தியம், நீதான் இன்னும் என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். உன்னை போன்ற களங்கமில்லாத அழகு படைத்த கனகச் சிலைகள் எப்போதும் ஆனந்த ஊஞ்சலில் ஆடி மகிழ வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். உன் மீது நான் கொண்டிருக்கும் அன்பு பவித்திரமானது, நிர்மலமானது.
அமுதத்தை விட இனிமை கலந்த பேச்சை இன்றுதான் கேட்டேன். எங்கே இன்னொரு தரம் பேசுங்கள்.
பார்வதி, என் பேச்சின் முழு கருத்தையும் இவ்வளவு சீக்கிரத்தில் உன்னால் உணர முடியாது. இன்னும் கொஞ்ச காலம் போக வேண்டும்.
எவ்வளவு காலம்?
பார்த்தாயா, சொன்னதை மறந்து விடுகிறாய். அவசரப்படாதே. கூடிய சீக்கிரம் கடவுள் நமக்கு அனுகிரகம் செய்வார்.
எனக்கு நீங்கள் தானே கடவுள்.
இல்லை இல்லை, எனக்கு மட்டும் ஒரு தங்கை இருந்திருந்தா இப்படி அர்த்தம் இல்லாமல் பேசிக்கொண்டு நிற்பாளா? இந்நேரம் காப்பி கொண்டு வந்து கொடுத்திருப்பாள்.
ஓ, மறந்துவிட்டேன், மன்னியுங்கள்.
பார்வதி, இப்ப தேவையில்லை.
ரவியா பாப்பா, வழி தெரிஞ்சுதா?
ஓ வாங்க சார், குட் மார்னிங் சார்.
போடா, வேற வேலையில போடா. உங்ககிட்ட இருந்து தபாலோ தகவலோ இல்லாத போகவே கல்யாணம் கார்த்தி செய்துகிட்டோன்னு நினைச்சோம். ஊர்ல அப்பா அம்மா எல்லாம் சௌக்கியமா?
அவங்க அப்பா அம்மா ரயில் விபத்துல சிக்கி செத்து போயிட்டாங்களா அத்தை?
என்ன கஷ்டம், என்ன கஷ்டம், என்ன துரதிருஷ்டம்.
யாருக்கு?
வேற
ரவி, உட்கார் உட்கார் உட்கார். நீ வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். நல்ல சமயத்துல தான் வந்த. நேத்து ஏதோ லக்ஷ்மி கல்யாணத்தை பத்தி பேசும்போது அவ என்ன சொன்ன தெரியுமா? ரவி வரலன்னா நான் கல்யாணம் பண்ணிக்காம கன்னியாகவே இருந்துட்டு போறேன்னு சொன்னான்.
ஆமா, ரவி வந்துடுவார்னு என் மனசாட்சி சொல்லிக்கிட்டே இருந்தது. அதனாலதான் அப்படி சொன்னேன்.
என் மேல உனக்கு எவ்வளவு அபிமானம் இருக்கிறதுக்கு நான் எவ்வளவோ பாக்கியம் செய்திருக்கிறேன் லக்ஷ்மி.
அது என்ன அப்படி சொல்ற? லக்ஷ்மிக்கு நீ என்ன உயிர்? இனிமே என்ன யோஜனை? உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமா கல்யாணம் செய்து முடிச்சிடணும்னு தான் நானும் விரும்புறேன். அதை பத்தி பேசதான் உன்னை இப்ப முக்கியமா வர சொன்னது.
கல்யாணத்துக்கு இப்ப என்னங்க அவசரம்?
இத பாரு ரவி, எனக்கோ வயசாயிடுச்சு. நீங்க ரெண்டு பேரும் மனம் ஒத்து பழகிறீங்க. அதை பார்த்து சில பொறாமக்கார சோம்பேருங்க வீணு வம்பு பேசுறாங்க. எதற்கு இதெல்லாம்? அவ கழுத்துல 3 முடிச்சு போட்டுட்டியானா ஊர் வாயும் அடங்கும்.
இது என்ன காமாட்சியம்மா திருட்டுத்தனமா கேக்குறீங்க? எஜமான பகிரங்கமா பேசிட்டு இருக்கும் போது வந்து கலந்துவங்க.
என்ன சொல்ற ரவி?
ரவி உங்களுக்கு பந்துவா?
வந்தல்ல, தெரிஞ்சவர் தான். நம்ம வீட்டுல தான் இருக்காரு. இவர் சம்சாரமும் நம்ம வீட்டுல தான் இருக்குது.
என்ன சம்சாரமா? அவருக்கு கல்யாணம்
கல்யாணம் ஆகி போச்சே. அது அவங்க தான் அவர் சம்சாரம். பேரு பார்வதி.
ஓஹோ, பார்வதி.
வாங்க வாங்க, நீங்க வாங்க.
அப்படியா?
இந்தாங்க சார், எடுத்துங்க. அப்படியே எடுத்துங்க. இது ஜோக்ஸ் கம்பெனி கேக்ஸ் ஸ்பெஷல். சாப்பிட்டு பாருங்க, பிரமாதமா இருக்கும் சார். ம், இது சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குமே டேஸ்ட்.
என்ன ரவி பேசாம இருக்கீங்க? உங்க மனசுல ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
அப்படி ஒண்ணும் இல்லை, உங்க இஷ்ட பிரகாரமே ஆகட்டும்.
சுபம்.
எனக்கு அவசரமான வேலை இருக்கு, போயிட்டு வர்றேங்க.
ஆஹா, அப்படியே ஆகட்டும்.
வர்றேன் லக்ஷ்மி.
ஏம்மா, உன் கனவு பலித்ததா?
தேனிதழ் மேலே தென்றலை போலே தேடாத பேரின்ப காதலே, என்றும் வாடாது தேன் மலர் வாழ்விலே. தேனிதழ் மேலே தென்றலை போலே தேடாத பேரின்ப காதலே, என்றும் வாடாது தேன் மலர் வாழ்விலே. வான்வழி மேலே வான்வழி மேலே மலர் தூவும் மாறா, வான்மதி ஜோதியிலே என்னாலும் வாழ்ந்திடும் தாரகை நான் இனி மேலே. வான்வழி மேலே மலர் தூவும் மாறா, வான்மதி ஜோதியிலே என்னாலும் வாழ்ந்திடும் தாரகை நான் இனி மேலே. ஓ காவன மேலே கோகிலம் போலே கானாமிருதம் தந்து ஆடுவேன், நான் கல்யாண மாலையும் சூடுவேன். ஆ ஆ ஆ ஆ. வாழ்வினிலே இன்ப யோகம் தன்னாலே வந்ததினால் மகிழ்வேன் மனம் போலே. வாழ்வினிலே இன்ப யோகம் தன்னாலே வந்ததினால் மகிழ்வேன் மனம் போலே. வானிடிந்தாலும் இணை பிரியாது வள்ளுவர் வாசுகிதான் நிகரேது. வானிடிந்தாலும் இணை பிரியாது வள்ளுவர் வாசுகிதான் நிகரேது. ஓஹோ காவன மேலே கோகிலம் போலே கானாமிருதம் தந்து ஆடுவேன், நான் கல்யாண மாலையும் சூடுவேன்.